அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிகு மாதங்களுள் ஒன்றான ரஜப் மாதத்தின் பிறை 24 அன்று மக்கத்துல் முக்கர்ரமாவில் ஜும்ஆ தொழுதுவிட்டு ஒரு சிறிய பதிவை பதிந்து பகிர்கின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சமுதாய சொந்தங்களே, இன்று நம்மில் ஈமான் கொண்ட முஸ்லிம்களில் சிலர் திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்காததால் மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தி உள்ள குமுறலை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதை கண்கூடாக பார்க்கின்றோம். குழந்தை பாக்கியம் இல்லாத பெற்றோர்களை விட அவர்களின் உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் மேலும் மேலும் அவர்களை காயப்படுத்துகிறது என்பதும் நாம் அறிந்ததே. முதன் முதலாக தெரிந்து கொள்ள வேண்டும், குழந்தை பாக்கியம் என்பது இறைவன் நாட்டத்தில் இருக்கிறது. இறைவனுடைய நாட்டத்தில் இருக்கின்றது என்பதை உறுதியாக நம்புபவர்கள்தான் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க முடியும். இன்று புனித மக்கத்துல் முக்கர்ரமாவில் காபத்துல் முஷர்ரஃபாவின் இமாம் ஷேக் தக்தூர் யாசிர் அத்வைசிரி அவர்கள் ஆற்றிய உரையில் இந்த செய்தியை அழுத்தமாக பதிந்தார்கள். அவர்கள் கூறிய ஹுத்பா உரையின் சுருக்கம், நாம் அல்லாஹ்விடத்திலே முழுமையாகச் சார்ந்து அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டும், அல்லாஹுவை தவிர யாரிடத்திலும் பிரார்த்தனை செய்யக்கூடாது என்பதை ஆணித்தரமாகச் சொல்லி ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டினார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இறைவன் மீது நல்லெண்ணம் கொள்ளாமல் இறந்து விடாதீர்கள். அல்லாஹுவின் மீது எப்பொழுதுமே நல்லெண்ணம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் படைத்து வளர்த்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகனாவான். அவன் மீது முழு நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும். இதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக எந்த ஒரு சரித்திரத்தை மேற்கோள் காட்டினார்கள் என்று சொன்னால், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை மேற்கோள் காட்டினார்கள்.
அவர்கள் செய்த பிரார்த்தனையை இன்று ஓதி காட்டினார்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வ ஜக்கரியா இத் நாதா ரப்பஹு ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள், இறைவா, என்னை தனித்து விட்டு விடாதே, எனக்கு குழந்தை பாக்கியத்தை தந்து சிறந்த வாரிசை ஏற்படுத்துவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை உள்ளத்தின் உறுதியோடும் அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையோடும் அந்த பிரார்த்தனையை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக ஃபஸ்தஜப்னா லஹு, நாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவை ஏற்றுக்கொண்டோம். வவஹப்னா லஹு யஹ்யா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்ற குழந்தையை கொடுத்தோம். வ அஸ்லஹ்னா லஹு ஸௌஜா, அவர்களின் மனைவியை நாம் சீராக்கினோம். வ அஸ்லஹ்னா லஹு ஸௌஜா. இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத் வயதுஊனனா ரகபன் வரஹபா வகானு லனா ஹாஷிஈன். அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நற்காரியங்களில் முந்திக் கொண்டு செய்வார்கள். காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். இறை அச்சத்தோடும் வாழ்ந்தார்கள். இப்ப இந்த ஒரு நிலை இருக்கும் பொழுது அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றான். ஆகவே குழந்தை பாக்கியம் இல்லாத பெற்றோர்களே, நீங்கள் மனம் தளன்று விட வேண்டாம். உங்களுக்கு தேவை அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை. அடுத்து அந்த நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிப்பான். குழந்தை பாக்கியத்தை இலகுவாக கொடுப்பான். எந்த இறைவன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு இறைவனாக இருந்தானோ அதே இறைவன் தான் இன்று நமக்கும் இருக்கின்றான். ஆகவே மனம் தளராமல் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இதுவரைக்கும் கிடைக்கவில்லையோ அல்லாஹ் அவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று இன்று ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு மக்கத்துல் முக்கர்ரமாவிலிருந்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.